அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதமொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். பிபந்தி நத்யஸ்வயமேவ நாம்பஹ ஸ்வயம் ந காதந்தி பலானி வ்ருக்ஷாः நாதந்தி சஸ்யம் கலு வாரிவாகாः பரோபகாராய சதாம் விபூதயः। பிபந்தி நத்யः ஸ்வயமேவ நாம்பஹ ஸ்வயம் ந காதந்தி ஃபலானி வ்ருக்ஷாः நாதந்தி சஸ்யம் கலு வாரிவாகாः பரோபகாராய சதாம் விபூதயः। இதன் பொருள், நதிகள் தாமாகவே தண்ணீரை குடிக்காமல் பிறர் நலன் கருதி பாய்கிறது. மரங்கள் பழங்களை தானாக உண்ணாமல் பிறருக்கே தருகிறது. நீரோடைகளும் பயிர்களை தானே உண்ணாமல் பிறருக்கு வழங்குகிறது. அதுபோல நல்லொழுக்கம் உள்ள சான்றோர்களின் எண்ணமானது மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் செயல்களை செய்வதற்காகவே இருக்கின்றன என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.